புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. நாங்கள் தான் சொர்க்கம் போவோம் என்று சொல்லக்கூடியவர்களை கண்காணிக்கக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தினால் எனது சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அத்தியாயம் 2 வசனம் 111. யூதர்கள் கிறிஸ்தவர்களை தவிர வேறு யாரும் சுவனபதியில் நுழையவே மாட்டார்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். இது அவர்களின் வீணான செயலாகும். நீங்கள் உண்மையுள்ளவராக இருந்தால் உங்களுடைய சான்றை சமர்ப்பியுங்கள் என்று நபியே நீர் கூறுவீராக அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். உதாரணம், யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நாங்கள் தான் சொர்க்கம் போவோம், மற்றவங்கெல்லாம் சொர்க்கம் போக முடியாதுன்னு சொல்லி அவர்கள் சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். அவர்களுடைய வீணான ஆசையாகும் அப்படிங்கிறத பற்றியும் சொல்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலத்தில் உள்ளவர்கள் ஈமான்தாரிகள், மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலகட்டத்தில் உள்ளவர்கள் ஈமான்தாரிகளுக்கெல்லாம் சொர்க்கலோகம் உண்டுன்னு சொல்லி ஒரு சில வசனத்தில் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. ஆன்மீக முறையில் மூட்டு வலி, இடுப்பு வலிக்கு எண்ணெய் ஓதி கொடுக்கப்படும், ஆஸ்துமாவிற்கு தேன் ஓதி கொடுக்கப்படும், குழந்தை பாக்கியம் பெறுவதற்காக தண்ணீர் ஓதி கொடுக்கப்படும். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு குணமாகும். யூடியூப் நண்பர்களுக்கும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் இன்ஸ்டாகிராம் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.